இன்னைக்கு அண்ணன் சிவாஜி பிறந்த நாள். தமிழ் இலக்கணங்களை தொல்காப்பியர் எப்படி வகுத்து தந்தாரோ அதைப்போல் நடிப்புக்கு இலக்கணம் வகுத்து தந்தவர் அண்ணன் சிவாஜி. அவருடைய உணர்ச்சிகள் 9 சுவைகளுக்கு உட்பட்டது. தொல்காப்பியத்தில் நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்று அப்பால் எட்டே மெய்ப்பாடென்பர் என்று ஒரு இலக்கணம். இயல்பான ஒரு முகம், அதன் பிறகு 8 வகையான மாற்றங்கள், ஒவ்வொரு நிலைமைக்கு தகுந்த முக மாறுபாடுகள், இதையெல்லாம் சேர்த்து 9 சுவை. அந்த 9 சுவைகளையும் உயரத்தில் உச்சத்தில் ஏற்றுவது அண்ணன் சிவாஜி. எடுத்துக்காட்டாக பாவ மன்னிப்பு படத்தில் கவியரசு கண்ணதாசன் எழுதி TMS அவர்கள் பாடிய சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார் நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன், சிலர் அழுவார் சிலர் சிரிப்பார் நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன் என்ற பாடலுக்கு ஒரு முகம் சிரிக்கும், ஒரு முகம் அழும். ஒரு நேரத்தில் ஒரு முகத்தில் அழுகையும் தெரியும், சிரிப்பும் தெரியும். இப்படி அந்த முகத்தில் பல பாவனைகளை ஒருமித்து காட்டுகின்ற உணர்ச்சி ஞானி, நடிப்பின் ஞானி அண்ணன் சிவாஜி அவர்கள். அந்த உணர்ச்சிகளுக்கு ஈடு கொடுத்து முழுமையாக செய்வதற்கு இன்னும் யாரும் வரவில்லை என்றுதான் என்னால் சொல்ல முடியும். நான் சிவாஜி ரசிகர் மன்ற செயலாளராக இருந்தவன். அவரை பற்றி ஒரு புத்தகம் எழுதி அன்னை இல்லத்தில் கொண்டு அவரிடம் நேரில் கொடுத்தவன். அப்பொழுதும் ஒரு முகத்தில் மெய்ப்பாட்டு உணர்ச்சியை கண்டு உணர்ந்தவன், ரசித்தவன் என்ற கணக்கில் அவருடைய பிறந்த நாள் வாழ்த்தை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.